19 வயசு வரைக்கும் சனி மகாதசை. அப்போ 13 19 13 10 23, 23 9 32 வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டம்தான் படணும்.
ராத்திரியான தூங்க முடியலடி, நெஞ்செல்லாம் வலிக்குது. ஒவ்வொரு நிமிஷம் நான் பயந்துட்டு இருக்கேன். ஐயோ, நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த குடும்ப தெருவில் நிற்குமேனு. உனக்கு ஏண்டா அந்த பயம் இல்ல?
ராசிக்கு 7வது வீடு துலாம் ராசி, ஆண் ராசி. நீதி நேர்மைக்கு அன்புக்கு பண்புக்கு தலவணங்கக்கூடிய ராசி. அதிகாரத்தில் துலாம் ராசிக்கார்கிட்ட நிற்கவே முடியாது. ஏன்னா வாதம் பண்ணும், விவாதம் பண்ணும், உடனே சட்டையை பிடிச்சிடும். அப்படி முன்கோபம் உடைய ஒரு ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். நல்லா ட்ரெஸ் பண்ணணும், பெர்ஃப்யூம் பண்ணணும், ஒரு மொபைல் வேணும், ஒரு பைக் வேணும், ஒரு கார் வேணும், படுத்து தூங்க நல்லா ஒரு பஞ்சனை வேணும். இப்படியாம்பட்ட ஆசைகள்லையே பாதி நாளை ஓட்டிடுவீங்க. இப்படித்தான் வாழணும்னு சொல்லக்கூடிய தன்மை. இந்த துலாம் ராசியில வந்து பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரம் இருக்கு. சித்திர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம். சித்திர நட்சத்திரத்துக்கு இந்த துலாம் ராசி வீட்டில் சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான், 3 நட்சத்திரங்களும் பிரவேசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. 2018ல இருந்து நீங்க கஷ்டம்தான் படணும் கேட்கறது விதி, நஷ்டப்படணும் கேட்கறது விதி. அவமானம் அவப்பேறு பட்டு பட்டது துன்பங்களுக்கு பிராயச்சித்தம் பண்ண முடியாது, இழப்புகளுக்கும் கணக்கு கிடையாது. அப்ப இந்த துலாம் ராசி சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். துலாம் ராசியில சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருந்தாலும் செவ்வாய் பகவான் 6 வயசு வரைக்கும் தான். 4 வயசு வரைக்கும் செவ்வாயோடைய ஆதிபத்தியம். அரசியலில் நீங்க பிரவேசம் பண்ணலாம், லா படிக்கலாம், சட்ட வல்லுநராகலாம், அரசு வேலையும் உங்களுக்கு ஒரு வகையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் முடிஞ்சு ராகு தசை 18 வருஷம். அப்ப வெளிநாடு வெளி தேசத்துல பிரவேசம் நீங்க பண்ணணும். தாய் தகப்பனை விட்டு ஹாஸ்டல்லையாவது தங்கணும். இப்படி தாய் தகப்பனை நேர்கோட்டில் இருக்கிறது வந்து ஒரு 23 வயசு வரைக்கும் கஷ்டம். உங்களுக்கு நோயும் சின்ன வயசுல வந்துட்டு போகும், பேயும் பிடிக்கும். குடும்பத்தில் உள்ள சூனியத்தையும் நீங்க தான் எடுத்துக்குவீங்க.
ஒரே டிப்ரெஷனில் இருப்பீங்க ஒரு கட்ட காலத்தில். அப்போ அந்த 23 வயசு தாண்டின உடனே 16 வருஷம், 23 10 33, 33 6 39 வயசு வரைக்கும் ராஜபோக சுகபோக வாழ்க்கை சூப்பராக வாழுவீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு அரசு வேலையும் கிடைக்கும், அதிகார தோரணையான ஒரு வேலையும் கிடைக்கும், பெரிய பெரிய வேலை கிடைக்கும். ஆனால் இந்த வேலை கிடைச்சி உயர்ந்த பதவியை அடையணும்னா நீங்கள் கல்யாணம் முடிச்சிருக்கணும். கல்யாணம் முடிக்காம துலாம் ராசிக்காரங்களுக்கு யோகமே கிடையாது. மனைவி வீட்டில இருந்து அவளுடைய பார்வையும் அவளுடைய கால் தடமும் உங்க மேல படப்பட தான் நீங்க உச்ச நிலைக்கே போவீங்க. ஆனா ஜாதக ரீதியா 2018 இப்படியே உல்டாவா இருக்கும். ஒரு கட்ட கால வயசு உள்ளவங்க, ஒரு 25 35 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கஷ்டம்தான் நீங்க பட்டிருக்கணும். ஒன்று, கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க. இல்லைன்னா நோய், வறுமை, கடன், கடன்னால பயத்தினால வாடிக்கிட்டு இருப்பீங்க. மனைவியோடைய காதுல, மூக்குல, கழுத்துல இருக்கிற, காலில் இருக்கிற செயினை கூட நீங்க அடமானம் தான் வைக்கணும். துலாம் ராசிக்கார ஆணா இருந்தா. துலாம் ராசிக்கார பெண்ணா இருந்தீங்கன்னா புருஷனுக்கு துரோகம் பண்ணணும். ஆணா இருந்து காசு பணத்தை அங்கங்க ரொட்டேஷன் பண்ணி கடைசியில விரயமா மாட்டிக்குவீங்க. இதனாலேயே டிப்ரெஷன் ஆயிடுவீங்க நீங்க. இதே துலாம் ராசியில விசாக நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. மந்திரவாதி, மாந்திரிகவாதி, செய்வினை, சூனியம் பண்றதெல்லாம் இந்த ஜாதகர் அமைப்பு தான். ஏன்னா நீங்க பிறப்பே ராகுவோடைய சாரத்துல பிறந்த ராகு மகாதசையில தான் பிறந்திருக்கிறீங்க. செத்து பழைக்கணும் நீங்க ஒரு 13 வயசு வரைக்கும். 13 வயசுக்கு மேல ஒரு 16 வருஷம், 13 10 23, 23 6 29 வயசுக்கு மேல 29 வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு தசை, கல்யாணம் ஆயிடும், குழந்தை குட்டி பிறக்கும். 29 வயசுக்கு அப்புறம் 19 வயசு சனி மகாதசை, கொஞ்ச நாள் நல்லா இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனை, சொந்த தொழிலையும் நஷ்டம், உடல்ல நோய், எலும்புகள் பலம் இல்லாம பலம் குன்றி இருப்பீங்க ஒரு 49 45 வயசு வரைக்கும். பொதுவாக சனி மகாதசை 19 வருஷம் முடியிற ஸ்டேஜில் தான் சனி தசை குரு புத்தி இருக்கும். அப்பத்தான் உங்களுக்கு யோகம். இதே சனி மகாதசையில வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். சின்ன வயசுல நீங்க யோகக்காரு, படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஃபர்ஸ்ட் மார்க் தான் எடுப்பீங்க, குழந்தையில ஆக்டிவா இருப்பீங்க. ஆனா 15 வயசுக்குள்ள அந்த மூளை மங்கிரும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஆகாது, இல்லைன்னா அப்பாவுக்கு அங்கே தொழில் நஷ்டம் நடக்கும். குழந்தையா இருந்தால் 13 வயசுல குரு மகாதசை, 19 வயசு வரைக்கும் சனி மகாதசை. அப்போ 13 19 13 10 23, 23 9 32 வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டம்தான் படணும்.
இன்னல் துன்பம் தான் அடையணும். ஆனால் இந்த 20-30 வயசு தாண்டிட்ட உடனே உங்களுக்கு புதனுடைய ஆதிபத்தியம் சூப்பராக இருப்பீங்க. சினிமாவில் பிரவேசமாவீங்க, பல சட்ட மேதைகளாவீங்க, நாட்டாமையாக இருப்பீங்க, பல குடும்பத்தை வாழ வைக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த துலாம் ராசியில குரு பெயர்ச்சி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, ராசிக்கு நேர் எதிர் வீடு ரிஷப ராசி. உங்க வீட்டில தான் குருபலன். துலாம் ராசிக்காரங்க பட்ட துன்பம் விலகி போச்சு, பாலகனுக்கு குரு வந்து உதயமாச்சு, தொட்டது விளங்க போகுது, குலம் தலைக்க போது. துலாம் ராசிக்காரங்களுடைய பார்வை கால் தடம் உள்ள ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பாக்கியமும் உண்டாக போகுது. அந்த குழந்தை பிறந்து நல்லபடியா வளர்ந்து வாலிபமாகும் போது தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு யோகம். உன்னை பிடிச்ச பீடை விலகுச்சு, உன்னை பிடிச்ச நோய் போச்சு, கடன் போச்சு, பயம் போச்சு. எத்தனை லட்சம் செலவு பண்ணியோ அத்தனை லட்சத்துக்கு உண்டான அமைப்பு கிடைக்கிறதுக்கான நேரம் இனிமே தான். துலாம் ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சி. பெயர்ச்சி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் தான் ஆச்சு. 6 மாத காலத்துக்கு மேலே தான் குரு பகவான் தான் இருந்த இடத்துல இருந்து பார்வையில வந்து இந்தந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு பார்வை யோகத்தை கொடுப்பாரு. அந்த யோகம் துலாம் ராசிக்காரங்களுக்கு 100க்கு 100 உண்டு. அகமகிழ்ந்து வாழ்ந்துட போறீங்க, அரசனை போல வாழ்ந்துட போறீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு போய் சேர்ந்து வாழ போறீங்க. இது விதி. பொதுவாக கணவன் மனைவி கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா யாரா இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமி கேட்குற வளர்பிற தேய்பிற 3 நாளைக்கு தான் தாய் வீட்டுக்கு மனைவியை அமுச்சு விட்டுறணும். 15 நாளைக்கு 3 நாளைக்கு, அடுத்து ஒரு 3 நாளைக்கு 15 நாளைக்கு முன்னாடி மனைவியை தாய் வீட்டுக்கு அமுச்சு விடணும். புருஷன் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தான்னா அந்த குடும்பம் சிறந்து விளங்கும். அப்படியாப்பட்ட ஒரு நேரம் நடக்கக்கூடிய நேரத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு யோகம் நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய நேரம் உண்டு. குலதெய்வத்தை வேண்டுங்க, ஏதாவது ஒரு கோயிலை பிடிச்சிக்குங்க, ஏதாவது ஒரு அம்மனுக்கு நல்ல வழிமுறைகளை பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. இந்த துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நேரம் நல்ல நேரம்தான், நல்லா இருப்பீங்க.